அந்த சமத்த தியானத்தினூடாக இந்த சமத்த சமாதிக்குள் இருக்கிறார். அந்த சமத்த சமாதி என்பது உணர்வற்ற சமாதி. உணர்வற்ற சமாதியில் மூழ்கி இருந்து எழும்பி அந்த அந்த உட்கார்ந்து இருந்த நிலையில் இல்லாமல் அவர் எழுந்து தன்னுடைய அன்றாட காரியத்தில் ஈடுபடும் போது அவருக்கு மனதுக்கு எண்ணங்கள் வருது போகுது. அப்போது மனதுக்குள் வரும் எண்ணங்களுக்கு அப்போது வேல்யூ இருக்கிறது, மதிப்பு இருக்குது. அப்போது வேல்யூ மதிப்பு இருந்தால் அப்போ அங்கே ராக துவேஷ மோக என்கிற ஆசை கோபம் மாயை இருக்கிறது. அப்போ மாயைக்குள் வாழும் இந்த மனிதன் மாயையை துறக்கலை. அப்போ ஆசை கோபம் மாயை இருக்குது. அப்போது அவர் மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு உட்கார்ந்திருந்ததுனால அது எல்லாமே வராமல் தடுக்கப்பட்டு இருந்தது. அப்போது தடுக்கப்பட்டு இருந்தது தான் அன்றாட காரியங்களில் ஈடுபடும் போது அது மறுபடியும் வர தொடங்குது. வரும்போது அவர் இந்த மனதுக்கு அடிமையாகித்தான் இருக்கிறார். அப்போ அவர் இருப்பது துன்பத்தில் தான். அவருக்கு துன்பத்தில் மேலும் வழி கிடைக்கல. அது இந்த சமத்த தியானத்தினூடாக மனதை ஒரு நிலைப்படுத்தி கொண்டு இருப்பது என்பது அது தற்காலிகமானது, அது நிரந்தரமற்ற சமாதி நிலைதான் இந்த சமத்த சமாதி. அப்போ இதில் மூழ்கி உட்கார்ந்து இருந்து கொண்டு மனதை ஒரு நிலைப்படுத்தி மூழ்கி அதில் அமர்ந்து இருந்து கொண்டு எத்தனை வருடம் இருந்தாலும் வேலை இல்லை. 100 வருடங்கள் இந்த தியானத்தை பண்ணினாலும் வேலை இல்லை. அவர் இருப்பது மனதின் மாயைக்குள்ள. அவர் மனதின் மாயிலிருந்து மீளலை, அவர் ஆன்மா என்ற துஷ்டிக்குள்ளே தான் இருக்கிறார். அப்போ இந்த உணர்வு அற்ற சுபாவமானது தான் அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையின் சுபாவம். இப்போது இங்கே தான் பகவான் புத்தர் சென்ற வழிக்கு, பகவான் புத்தர் அவர்கள் கூறிய வழிக்கு நாங்கள் வரணும். பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை. அப்போ ஒன்றும் இல்லை ஏதும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அங்கே ஒரு உணர்வும் கிடையாது. பிறந்தபோது பிஞ்சு குழந்தைக்கு அப்படி ஒன்று இல்லைன்னு சொன்னால், ஒன்றும் இல்லை ஏதும் இல்லைன்னு சொன்னால் அப்போ அங்கே ஒரு உணர்வு கிடையாது. அப்போ உணர்வு இல்லாட்டி அங்கே அந்த உணர்வற்ற சுபாவத்தில் தான் அந்த குழந்தை இருக்குது. அப்போது பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு உணர்வு ஒன்று கிடையாது. ஆனால் அது கம்மை போல சாச சாசவ சுபாவத்தை ஒட்டியுள்ளது. சாசவ சுபாவம் என்பது கம்மை போல ஒட்டிக்கொள்ளும் தன்மையில் தான் அந்த குழந்தை இருக்கிறது. ஆனால் அது பிரபாஸ்பரமாக இருக்கிறது. இந்த தூய்மையான மனம் எங்கே தான் இருக்கிறது? இந்த பிரபாஸ்பரம் என்பது தூய்மையான மனநிலை. அப்போ அது எங்கேயுமே இல்லை, ஒன்றும் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இதுதான் பிஞ்சு குழந்தையின் தன்மை. அப்போது இந்த மனதை ஒருநிலைப்படுத்தி சமத்த தியானத்துக்குள் உணர்வற்ற சுபாவத்தை அடையும் போது அந்த பிறந்த பிஞ்சு குழந்தையின் நிலைக்கு தான் இவரும் வருகிறார். அப்ப அங்கேயும் ஏதும் இல்லை, ஒன்றும் இல்லை. அப்போ இதுதான் என்லைட்மெண்ட், இதுதான் பிரபஞ்சத்தோடு இணைந்த சுபாவம். அது அந்த உணர்வற்ற சுபாவம். ஆனால் அங்கே ஆன்மா என்ற திருஷ்டியிலிருந்து அவர் மீளலை. அங்கே அவர் வேறு வேறு காரியங்களில் ஈடுபடும் போது ராகதேச மோகம் என்ற ஆசை கோபம் மாயை வருகிறது போகிறது. மாயைக்கு அகப்பட்டு தான் இருக்கிறார். அப்போ இதுதான் இந்த ஆசிரவ கிலேஸ். அப்போ ஆசிரவ கிலேஸ் எப்படி உருவானதுன்னு நாங்கள் காண்பதற்குத்தான் பகவான் புத்தர் அவர்கள் இந்த பட்டிச்ச சமுப்பாத தர்மத்தை போதிக்கிறார்கள். இப்போ சாசவ என்கிற அந்த கம்மை போல ஒட்டிக்கொள்ளும் தன்மை அந்த குழந்தைக்கு உள்ளது, குழந்தைக்கு இருக்குது. என்னென்னா கண்களுக்கு வர்ணம் தெரியும் போது, காதுக்கு சத்தம் கேட்கும் போது, அது இரண்டும் இணையும் போது, அது வெளியில் இருக்கிறது என்ற உணர்வு அங்கே உருவாகும் போது, அப்போ அந்த உணர்வு ஒன்று உருவாகுது. அப்போ இங்கே அந்த குழந்தைக்கு உணர்வு அற்ற சுபாவத்தில் தான் குழந்தை இருந்தது. ஆனால் அது உணரக்கூடியதாக இந்த சென்சர்கள் இயங்கும் போது அதற்கு உள்நுழைந்த கண்ணுக்கு தெரியும் வர்ணம், காதுக்கு கேட்கும் சத்தம், அது இரண்டும் இணையும் போது அதை உணரக்கூடிய கூடும் அளவுக்கு அங்கே ஒரு சாசவ சுபாவம் இருக்கிறது. அதுதான் அந்த கம்மை போல ஒட்டிக்கொள்ளும் தன்மை. அப்போ இதுதான் அந்த குழந்தையின் ஆன்மா உருவாவதற்கு இதுதான் அந்த ஒட்டிக்கொள்ளும் தன்மை தான் இங்கே காரணமாக இருந்தது. ஆனால் அந்த குழந்தைக்கு ஆன்மான்ற திருஷ்டி ஒன்று இல்லைன்னு சொல்ல முடியாது. பிறந்த பிஞ்சு குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை. ஆனால் அங்கே அதனால் அங்கே திருஷ்டி ஒன்று இல்லை அப்படின்னு சொல்ல முடியாது. அது பிரபாஸ்பரம் தான். பிறந்த பிஞ்சு குழந்தையின் மனது பிரபாஸ்பரம் தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் அங்கே ஒட்டிக்கொள்ளும் தன்மை இருக்கிறது.
அப்போ அது சாசவ சுபாவம், ஒட்டிக்கொள்ளும் தன்மை என்பது சாசவ சுபாவம். அந்த சாசவ என்ற ஒட்டிக்கொள்ளும் தன்மையானது தான் அந்த கண்ணும் காதும் இணையும் போது அது இருக்கிறது என்ற உணர்வு ஒன்று உருவாகுது. அந்த உருவாகும் அந்த உணர்வு தான் ஒட்டிக்கொள்ளும் தன்மை. அப்போது அந்த உணர்வுக்குள் அப்போ மறுபடியும் அந்த குழந்தை பிறக்கிறது. அது வரைக்கும் அங்கே குழந்தை ஒன்று பிறக்கலை, அது வரைக்கும் குழந்தை ஒன்று இருக்கலை. அப்போ அங்கே இருந்தது பிரபாஷ்பரமான தூய்மையான மனநிலை. அப்போ அங்கே ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை. அப்போது இந்த ஒட்டிக்கொள்ளும் தன்மையினால் அங்கே கண்ணும் காதும் இணைந்த போது, கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், இது இரண்டும் இணையும் போது அம்மா அம்மா என்ற சத்தமும் கண்களுக்கு தெரிந்த வர்ணமும் இணையும் போது அது வெளியில் இருக்கிறது என்று குழந்தை உணர்கிறது. அந்த உணர்வு தான் ஆன்மா என்ற உணர்வு. இதுதான் மனம் உருவான விதம். அப்போது இந்த மனம் இப்படித்தான் உருவாகுது. அந்த இரண்டும் இணையும் போது, சம்பந்தமில்லாத இரண்டும் இணையும் போது அங்கே ஒரு சக்தி உருவாகுது, அங்கே ஒரு வைப்ரேட் ஆகுது. அப்போது வைப்ரேட் ஆகுவதற்கு காரணம் அந்த உற்பத்தி நிலையங்கள். உற்பத்தி நிலையங்கள் இணையும் போது அங்கே ஒரு வைப்ரேட் ஆகுது. வைப்ரேட் ஆன போது அது இருக்கிறது என்று உணர்கிறது குழந்தை. அப்போ இந்த கரண்ட்டை போல் நெகட்டிவ் பாசிட்டிவ் என்ற நேர்மறை எதிர்மறை என்கிற இரண்டும் சம்பந்தமில்லாத இரண்டும் ஒன்றாக இணையும் போது அங்கே ஒரு பவர் உருவாகுது. அந்த பவர் தான் அந்த வைப்ரேட், அதுதான் அந்த கரண்ட்டை போல் இந்த மனம். அதுதான் இணையும் போது அங்கே மனம் உருவாகுது. அப்போது இந்த உருவானதில் தான் குழந்தை பிறக்கிறது. அது வரைக்கும் அங்கே குழந்தை பிறக்கலை. அப்போது பிறந்து குழந்தைக்கு ஒன்றும் இருக்கலை, எதுவும் இருக்கலை, அங்கே குழந்தையும் இல்லை. அப்போ கண்ணும் காதும் இணைந்தும் போது அது வெளியில் இருக்கிறது என்று உணர்கிறது. அப்போ அங்கே தான் குழந்தை பிறக்கிறது. அப்போது இந்த அங்கே தான் ஆஸ்ரவ என்கிற இந்த கிளேஸ் உருவாகுது. ஆஸ்ரவ முதல்ல இருந்தது சாசவ சுபாவம், ஒட்டிக்கொள்ளும் தன்மை. அது ஒட்டிக்கொள்ளும் போது சாசவ என்பது ஆஸ்ரவ என்ற நிலையை அடைகிறது. அப்போது அந்த நிலையானது தான் இந்த ஆன்மா உருவான விதம், மனம் உருவான விதம்.
சாசவ ஆஸ்ரவ என்ற நிலைக்கு வருகிறது. அப்போ அது அம்மா என்ற சத்தமும் வர்ணமும் இணையும் போது அது இணைந்ததனால் உருவானது. அப்போ வெளியில் இருக்கிறது என்ற குழந்தை பிடித்து கொள்ளுகிறது. அந்த ஒட்டி கொள்ளும் தன்மையினூடாக பிடித்து கொண்ட போது அப்போ வெளியில் அம்மா இருக்கிறார். அப்போ அம்மா இருக்கிறார் என்றால் அப்போ அம்மாவை காணும் நானும் இருக்கேன். அப்போ அங்கே தான் நான் பிறக்கிறேன். அம்மா இருக்கிறார் என்றால் அம்மா இருந்தது உண்மையிலே வெளியில் இருக்கிறார் இல்லை, அது ஒரு எண்ணம், சத்தமும் வர்ணமும் இணைந்தது. அப்போ அது இணைந்த பவர் தான், அந்த வைப்ரேட் ஆனதுனால தான், அந்த சக்தியானது தான் அம்மா, பவர் தான் அம்மா. கரண்ட்டை போல் ஸ்பாக்கானது. கண்களுக்கு வர்ணம், காதுக்கு சத்தம், இரண்டும் ஸ்பாக்கானதன் பிறகு ஸ்பாக்கானதோடு ஒரு பவர் உருவானது. கரண்ட்டு போல் ஒரு பவர் உருவானது. அந்த பவர் தான் அப்போது அம்மா. அப்போ அம்மா இருந்தால் அதுதான் நான். அம்மா இருக்கிறார் வெளியில், அப்போது அதை காணும் நானும் இருக்கேன். அப்போ இந்த உடலா நான்? இல்லை, இந்த உடலில் நான் எங்கே இருக்கேன்? உடலில் நான் இல்லை. உடல் என்பது